Bye guys. இப்போ என்ன பண்ணணும், இந்த நுங்கு மரத்து மேலே போய் நுங்கு வெட்டணும். இங்கே பாருங்களேன் எவ்வளோ நுங்கு இருக்குன்ட்டு. இப்போ எல்லாத்தையும் வெட்டி சாப்பிட போகிறோம். சரிங்களா? பார்த்துக்கிட்டே இருங்க. மறக்காமல் என்னோடய சேனலுக்கு வரவங்க லைக் பண்ணுங்கள். சரிங்களா? பார்க்கலாம் வாங்க. வந்து சிக்கன் எடுத்துகிட்டு வரலையா? ஒரு பிளானு. வீட்டில் யாருக்கும் தெரியாது. நான் மட்டும் அம்மனை கிளம்பி வந்துட்டேன். நாங்கள் ரெண்டு பேரும் வந்தோம். நான் எங்கள் செல்லமும். அவர் எல்லாரும் காய் சொல்லு. நாங்கள் ரெண்டே பேர் மட்டும் தான் வந்தோம், வேறு யாருமே இல்லை. பாருங்க, நான் மேலே ஏறி இருந்தால் அவன் அங்கே போயிட்டு உட்காந்துட்டு என்ன பண்ணுறாங்கன்னு பார்த்துட்டு இருக்காங்க. வண்டி அங்கே போயிட்டு சரி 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 இதான் வந்தாச்சுல, ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை. நுங்கு சாப்பிட்றியா? எனக்கு எதுவும் இல்லை, ஒன்றும் இல்லை. ரொம்ப பாசங்க, அதனால தாங்க ஃபுல்லாக புண்ணு அப்படியே ஒரு மாதிரி வரும். வா வாங்க வா, இங்க பாரு. இந்த பக்கம் இந்த பக்கம் இந்த பக்கம் வா. கீழே குறை கீழே குறை கீழே குறை. அவ்வளோ. ம், என்ன பப்பி, எதுக்கு இங்கே எங்கேயும் போயிட்டு ஒரு இடத்துல இல்லை. இங்கே பாருங்க, ஒரே ஒரு மாதிரி தண்ணியே வரல, ஒரு மாதிரி சூப்பராக இருக்குது. அது அதான் செம்ம டேஸ்ட்டுங்க. ஒரு மாதிரி செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க தண்ணி. உண்மையை சொல்கிறோம், செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க இந்த மரம்.
நீங்கள் யாராவது இந்த மாதிரி போய் தனியாக போய் நுங்கு வெட்டி அதை சாப்பிட்டு வீட்டுக்கு எடுத்து வந்து கொடுத்துருந்தீங்களா அப்படின்ட்டு கமெண்ட் பண்ணுங்களேன். நானும் எவ்வளோ பேர் தான் இருக்குன்னு பார்க்குறேன். இப்போல்லாம் எங்கேங்க, எல்லாம் வேலை வேலைன்னு ஓடிட்டே இருக்கோம். சரி, பழைய மாதிரி சின்ன வயசுலேருந்து இந்த மாதிரிலாம் இருந்திருப்பீங்களா இல்லைன்னு தெரியல. ஆனால் கண்டிப்பாக ஒரு நாள்ல ஒரு நாள் ஸ்கூல் படிக்கும் போதெல்லாம் கண்டிப்பாக நீங்கள் இந்த மாதிரி இருந்திருப்பீங்க. எனக்கு அந்த ஞாபகம் வந்துச்சு, அதனால தான் யாரும் சொல்ல நான் பண்ண கிளம்பி வந்துட்டேன். செம்மையாக இருந்துச்சு. நானும் என் பப்பையும் வந்தோம். சரிங்களா? உண்மையாக சொல்கிறேன், செம்மையாக இருக்குங்க. லைட்டாக அந்த மாதிரி குத்தி அந்த மாதிரி குடிக்கிற ஃபீலே தனிங்க. செம்ம. ம். அடா, நான் செம்மங்க. நீங்களாம் எப்படி இருக்கீங்க இன்னைக்கு? கண்டிப்பாக எல்லோரும் நல்லா இருப்பீங்க நான் நினைக்கிறேன். சரிங்களா? அட என்ன டேஸ்ட்டுங்க. இதாங்க லைஃபு. ம். நாங்கள் ஸ்கூலில் இருக்கும்போதெல்லாம் நாங்கள் படிக்கும்போது ஒரு கேங்காக போவோம். கேங்காக போவோம், மரத்தில் ஏறுவோம், அந்த மாதிரி வெட்டுவோம். வெட்டிட்டு ஒருத்தர் ரெண்டு இல்லைங்க, ஒரு 10-20 பேர் ரவுண்டாக கும்பலாக உட்காந்து இந்த மாதிரி வெட்டி சாப்பிடுவோம். அதுதாங்க செம்ம ஃபீலுங்க, செம்ம லைஃபும் வேறு. எல்லாத்தையும் மிஸ் பண்ணுறேங்க. நீங்களும் கண்டிப்பாக மிஸ் பண்ணுவீங்கன்னு தெரியும். நான் ரொம்ப மிஸ் பண்ணுறேன், சீரியஸாக சொல்கிறேன். ஹாய்ங்க எல்லாருக்கும், ஹாய் ஹாய் ஹாய். ம். இல்லை அடிச்சு. ம். ஒன்று ரெண்டு இல்லைங்க, நிறைய இருக்குது. பார்த்தா உங்களுக்கே தெரியும், நிறைய இருக்குது. நிறைய வெட்டி சாப்பிட போகிறோம் இன்னைக்கு. என் ஆசையை ஃபுல்லாக நிறைவேற்ற போகிறேன். Hi guys, hello.
பாருங்களா, செம்மையாக இருக்குல்ல? பாருங்க, செம்மங்க. உண்மையே சொல்கிறேங்க, வெயில் காலத்தில் இந்த தேங்காய், இந்த மாதிரி நுங்கு, இந்த மாதிரிலாம் நிறைய குடிங்க, நல்ல பெனிஃபிட்டு. இன்னும் இருக்க இருக்க சொல்லப்போனால் வெயில் வந்து கூடிக்கிட்டே இருக்குது. சரிங்களா? வெயில் காலத்தில் வெயில் இருக்க தான் செய்யும், இருக்க தான் செய்யும்டா அப்படின்னு சொன்னால் கூட ஓகே தான், இருக்கும் தான், இல்லைன்னு சொல்லலை. ஆனால் இப்போல்லாம் ரொம்ப அதிகமாக இருக்காங்க. சரிங்களா? அதனால் நீங்களாம் இந்த மாதிரி இருந்தாலும் இந்த பைபாஸில் இந்த மாதிரி போகும்போது இந்த மாதிரி நுங்கு மரத்தை இந்த மாதிரி இருப்பாங்க, நுங்கு வெட்டிக்கிட்டு இளநீர் வச்சுட்டுலாம் இருப்பாங்க. கண்டிப்பாக அவங்க கையெல்லாம் வாங்கி குடிங்க. சரிங்களா? அவங்க கையில வெட்டி குடிங்க. எப்படியும் நம்மெல்லாம் இந்த ஜூஸுன்னு இருக்கும், அதெல்லாம் ஒன்றுமே இல்லை, வேஸ்ட்டுங்க. அதெல்லாம் நீங்கள் 10 ரூபா செலவு பண்ணி கொடுக்குறது வேஸ்ட்டு தான். இதுவே இந்த மாதிரி ஜூஸ் கடையை பார்த்து ஜூஸ் குடிக்கிறது, அப்படியே இந்த இளநீர் இருக்கிற இடத்த ஒரு இளநீர் கேட்டு வாங்கி குடிக்கிறது, இந்த நுங்கெல்லாம் செமைங்க, உடம்புக்கு அவ்வளோ ஹெல்த்து. அதனால் கண்டிப்பாக நீங்களாம் இந்த மாதிரி நுங்கு வாங்கி, இந்த மாதிரி இளநீர் வாங்கி கண்டிப்பாக குடிச்சிருந்தா ஒரு கமெண்ட் பண்ணுங்கள். சரிங்களா? எவ்வளோ கமெண்ட் வருதோ நானும் பார்க்குறேன், எவ்வளோ பேர் அதுக்கெல்லாம் சப்போர்ட் பண்ணுறீங்க அப்படின்ட்டு நானும் பார்க்குறேன். ஏன்னா நான் சப்போர்ட் பண்ணுவேங்க. அதிகமாக இந்த ஜூஸுலாம் வாங்கவே மாட்டேன். சரிங்களா? கண்டிப்பாக உங்களுக்கெல்லாம் நான் இந்த மாதிரி சாப்பிட்றது பார்த்து உங்களுக்கு வெறியாக இருக்கும். அது எனக்கு நல்லா தெரியுது. ஏன்னா ஒரு காலத்தில் என் அப்பா அம்மா இருக்கும் போதெல்லாம் நான் இந்த மாதிரி தான்டா இருந்தேன் அப்படின்னு கண்டிப்பாக நீங்கள் நினைப்பீங்க. அதுவும் எனக்கு புரியும். நான் வெறுப்பேத்த சொல்லலை, இந்த மாதிரி நான் ஏறினேன், இந்த மாதிரி டீ சாப்பிட்றேன், நீங்களும் உங்களுக்கு அந்த மாதிரி சான்ஸ் கிடைச்சிச்சுன்னா நீங்களும் அதை மிஸ் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்ல வரேன். சரிங்களா? அவ்வளோதான், வேறு எதுவும் இல்லை. என்னடா ஒரு மாதிரி அசிங்கமாக சாப்பிட்றாங்க, இது இப்படி தான் சாப்பிடணும். இந்த மாதிரி வெட்டிலாம் ஒரு மாதிரி வெட்டியெல்லாம் அப்பா கொடுப்பாரு. எனக்கு அப்போல்லாம் வெட்ட விளாண்டு தெரியாதுங்க. ஓரளவு டக்குன்னு மரம் ஏறுவேன், அவ்வளோதான்.
எப்படின்னா நம்ம ஒன்று சாப்பிட்டு சரி போதும்டா அப்படின்ற ஃபீலே வரல. இன்னும் சாப்பிடு இன்னும் சாப்பிடு அந்த மாதிரி தோண்டிக்கிட்டே இருக்கு. அதனால தான் நானும் அப்படியே வெட்டி வெட்டி அப்படியே போயினே இருக்குது. நாலு அஞ்சு அப்படியே போயினே இருக்குது. அடுத்தது ஐயோ, இந்த மாதிரி அழகா மேலே கிட்ட மட்டும் அப்படியே கொத்துனீங்கன்னா போதும். நம்ம கையில் வந்து இந்த பனை மரம் ஏறவங்கெல்லாம் ஒரு மாதிரி அருவா வச்சுருக்காங்க, செம்ம பார்ப்பாங்க. அந்த மாதிரிலாம் நம்ம கையில் இருக்கும். ஏதோ இருக்கு செம்ம மாதிரிங்க. அதை இங்கே அடியாயிடுச்சு, கீழே காலு கை எல்லாமே செம்மையா கிழிச்சிருச்சு. ஏன்னா ரொம்ப நாள் ஆயிடுச்சு இல்லாம மரம் ஏறி. நாள் சொல்லும் போது ரொம்ப வருஷமே சொல்லலாம். வெறும் தண்ணி. ஆமாங்க, இந்த மாதிரி சாப்பிட்றது நான் ஏதோ ஒரு படத்தில் தாங்க பார்த்துருந்துருக்கேன். சரத்குமார் படத்தில், சரத்குமார் சார் படத்தில் கண்டிப்பாக அதான் நான் பார்த்துருக்கேன். யாருக்கு தேவானிக்கோ யாருக்கோ அந்த மாதிரி நோண்டி இந்த மாதிரி தான் சாப்பிட்ணும் அப்படின்ட்டு கொடுப்பாங்க. இது பழைய படம் அப்போ பார்ப்போம். அது நம்ம குத்தி சாப்பிடும்போது நீங்கள் எதாச்சுன்னு சொன்னீங்களா, அது ஞாபகம் வந்துச்சு. ஓ, அந்த படத்தில் வந்து இந்த மாதிரி தானே கொடுப்பாங்க, அதை நம்ம சொல்லலாமே அப்படினால தான் சொன்னேன்.
அடுத்து, அடுத்து, அடுத்து. சாப்பிட சாப்பிட சாப்பிட்டுட்டே இருக்கணும்னு தோணுது. இதாங்க. ஏய் பப்பி, இங்க பாரு, எங்க பாருங்க பாருங்க பாரு, இங்க பாருடா. என்ன பழக்கம் அது? வாய் போல ஒரு மாதிரி ஆயிடுச்சு. நிறைய சாப்பிட்டேன், இருந்தாலும் சாப்பிட்டுட்டே இருப்பேன், இருந்தாலும் சாப்பிட்டுட்டே இருப்பேன். இங்க பாருங்க. இது ஒண்ணு அழகா உரிச்சு போயிட்டே இருக்கலாம். ஓ, தண்ணி ஃபுல்லாக வெளியே வந்துச்சு. அல்ல, தப்பா எதுவும் நினச்சிக்காதீங்க. அதுவும் கிடைக்காத பொருள்.
பப்பி, என்னடாச்சு? சோகமாவே இருக்கிற? ஆ. ஐயோ! இது எதுக்கு எத்தணும்னே தெரியலங்க. ஹலோ பப்பி, பப்பி, இங்க பார்றா.
எப்படிங்கிறான் நம்ம புள்ள? செம்மையா இருக்கான்ல. இந்த மாதிரி நீங்களும் டாக் வச்சுருந்தா எது ஒன்றும் இல்லை, கிராஸ் பீடுங்க, சிவி பட கிராஸ் பீடு. ஆனால் செம்ம வேற லெவலு. அவ்வளோ கிளீன்ஸாக வரலன்னு நினைக்கிறேன். இருந்தாலும் கரெக்டு தானே? அவ்வளோ கிளீன்ஸாக வரலன்னு நினைக்கிறேன் வீடியோ. சரி, டைம் ஆகிட்டே இருக்குது. என்ன பண்ணலான்னா, இதெல்லாம் எடுத்துன்னு போயிட்டு வண்டியானை போட்டு வந்து இருக்கிறது எல்லாத்தையும் எடுத்துன்னு போய் போட்டு அதுக்கப்புறம் எடுத்துக்கிட்டு வீட்டுக்கு போயிட்டு, வீட்டுக்கு போனால் பசங்க இருக்காங்க, சின்ன சின்ன பசங்க, அவங்கெல்லாம் சாப்பிட சரிங்களா? நம்ம சின்ன பிள்ளை இருக்கும்போது நம்ம அப்பா அம்மா இந்த மாதிரி வந்து கூட்டின்னு போய் இந்த மாதிரி வெட்டி கொடுத்தாங்க. அவங்களுக்கு அவங்க அப்பா அம்மா எல்லாம் வேலைக்கு போயிட்டாங்க. நான் ஒரு அண்ணன் மாதிரி இருந்து, ஏன்னா இன்றைக்கி ஒரு நாள் லீவ் இல்லைங்க, அதனால் நான் போயிட்டு அவங்களுக்கு வெட்டி கொடுத்து என்ஜாய் பண்ண போகிறேன். அதை நீங்கள் லைவில் பார்த்துக்கிட்டே இருங்க, சரிங்களா? வீடியோ பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்கள். அதான் வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களோட ஒரு ஒரு சப்ஸ்கிரைபும் எனக்கு காசெல்லாம் ஒன்றும் இல்லைங்க, ரொம்ப நாள் கஷ்டங்க. எப்படியா இந்த சேனலை வந்து 3000 வாட்ச் டைமு, 1000 சப்ஸ்கிரைபரு எடுத்துகிட்டு போனாங்க. இது என்னோட ரொம்ப நாள் கனவுங்க, சரிங்களா? அது உங்களால் தான் கண்டிப்பாக நிறைவேறும். பொய் சொல்ல மாட்டேன், உண்மையை தான் சொல்கிறேன். சரியா? வாங்க போகலாம். ஃபஸ்ட்டில் எங்காச்சு ஏய் வாடா போகலாம். என்ன நல்லா ஒரு சப்போர்ட்.